Bigg Boss midnight லைவ்ல நடந்த சம்பவங்கள் தான். குறிப்பாக சபரி சாண்ட்ரா எனக்கா நீ செக்மேட் வைக்கிற, நான் உனக்கே செக்மேட் வைக்கிறேன்ற மாதிரி. ஸோ அந்த பெட்டை எடுத்துன்னு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வேற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடந்தது. அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதை தாண்டி இன்னொரு பக்கம் வினோத்தை கலாய்ச்சிட்டு வச்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல யார் யார் எந்த இடத்துல இருக்காங்க, ஸோ நிறைய டைமென்ஷன் இப்போ மாறுறது நம்மளால பார்க்க முடியுது. இது எல்லாத்தையுமே கொஞ்சம் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடுவோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக் பண்ணிருங்க கைஸ். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஒரு பக்கம் சாண்ட்ரா வீட்டுக்குள்ள தூங்கும்போது யாராவது பக்கத்து பெட்ரூம்ல லைட்டா சத்தம் வந்தாலும் இது பண்ணாலும் ரியாக்ட் பண்ணிடுறாங்க. எப்பா நேத்தே வந்து நைட்டு நல்லா இருந்த வைபு ஒட்டுமொத்த வைப்புமே கெடுத்துட்டு வெளியே போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க சாண்ட்ரா. அதுவும் நம்ம நைட் வாட்சஸுக்கு நல்ல என்டர்டைன்மெண்ட் கொடுத்துட்டு இருந்த டைம்ல மொத்தமா கெடுத்து விட்டாங்களே. சபரி காலையிலேயே முடிவு எடுத்துட்டான். இப்போ திரும்பவும் நம்ம வாய் சும்மா இருக்காது, நம்ம வாய் ஏதாவது பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஏதாவது பேசி திரும்ப அவங்க ரியாக்ட் ஆகி திரும்ப ஏதாவது போய் நடந்துச்சுன்னா எதுக்கு நமக்கு வம்பு அப்படின்றதுக்காக நம்ம அந்த பெட்டை எடுத்துட்டு போயிடலாம், எப்படியும் அந்த பெட்டை எடுத்துட்டு போய் வெளியே போட்டு படுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றான். பிளான் பண்ணிட்டு கிட்டத்தட்ட நீங்க எபிசோட்லயே பார்த்துருப்பீங்க, ஒரு மூணு பெட்டு எடுத்துட்டு போயிட்டான் சபரி. கனி, இந்த சபரியோட பெட்டு, கனியோட பெட்டு, இன்னொரு பெட்டு, மூணு பெட்டு எடுத்துட்டு போய் பாத்ரூம் ஏரியால வரிசையா போட்டு படுத்து தூங்குறாங்க. படுக்கிறதுக்கு போட்டு அரட்டடிப்போம், வைப் பண்ணலான்றது. ஸோ இந்த பெட்டை எடுத்துட்டு போகும்போது, தலைகாணி எடுத்துட்டு போகும்போது சாண்ட்ரா கேட்குறாங்க, ஏன்டா ஏன்டா இப்படிலாம் பண்ற, எதுக்குடா அப்படின்னும் போது, என் வாயை வச்சுட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன், என்னால் பேசாமலாம் இருக்க முடியாது, என் வாயும் அப்படிதான், அதனால உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலைங்க. எப்படி உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலைங்க, ஸோ நான் வெளியே போயிட்டு நான் இதுவாக இருக்கேன், நீங்கள் நிம்மதியாக தூங்க, ஸோ வெளியே கிளம்பு வெளியே கிளம்புன்ற மாதிரி சாண்ட்ரா சொல்லி வெளியே கிளம்புன்ற மாதிரி சாண்ட்ரா அமுச்சு விட்டாங்க. கடைசியில் என்ன, சபரி சாண்ட்ராவே மௌனம், இது ஏதாவது கத்துவீங்க, ஏதாவது பண்ணுவீங்க, அதை வச்சு ஏதாவது கண்டென்ட் ஓட்டலாம், கண்டென்ட் பண்ணலான்னு ஏதாவது ஒரு பிளானா போட்டு வச்சிருந்தா சாண்ட்ராவோட ஒட்டுமொத்த பிளானுக்கும் ஆப்பு வச்சிட்டிய சபரி அப்படின்றது தான் ஃபீலாக இருக்கும், சாண்ட்ராவோட மைண்ட் செட்டாக இருக்கும். ஐயையோ நம்ம வேற பிளான் பண்ணியிருந்தோம், இன்னைக்கு எவனா கத்தனா இன்னைக்கு ஒரு ட்ராமாவை போட்டுடலான்னு பிளான் பண்ணா இவனுங்க என்னடா இப்படி பண்ணிட்டானுங்களேன்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு அதிர்ச்சியாக இருக்கும். நம்ம ஒரு புரோக்குல போனா இவனுக்கு என்ன இப்படி வந்து ஆப் அடிக்கிறாங்கன்ற மாதிரி மாட்டிக்கினாங்க. எதுவுமே பண்ண முடியல, நிம்மதியா போய் அவங்க ஒரு பக்கம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே வந்து சபரி சொல்றான், இந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நம்ம நம்ம வீட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸு கசின்ஸ் இந்த மாதிரிலாம் வந்தால் நம்ம கூட்டமாக சேர்ந்து அரட்டடிப்போம், ஜாலியாக ஃபன் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் எனக்கு இது தோணுது, அந்த மாதிரி நல்லா ஜாலியாக வெயிட் பண்ணுறோம், இதெல்லாம் பண்ணுறோன்ற மாதிரி அங்கே ஒரு சில டிஸ்கஷனும் போயிட்டு இருக்கு. சபரி தனியாக கேமரா கிட்ட பார்த்து சொல்லிட்டு இருக்கான். அப்போ விக்ரம் வரார், என்னடா கேமராவை பார்த்து பேசிட்டு இருக்க? இல்லடா, ஸோ இந்த சில விஷயங்கள் இதெல்லாம் இப்படி இருக்குல்ல, அதை சொல்லி என்ஜாய் பண்ணிருக்கேன்ற மாதிரி அங்கே ஒரு டிஸ்கஷன் போகுது. ஓகே, அந்த டைம்ல தான் கானா வினோத்தும் வராரு. வந்த உடனே கானா வினோத் கிட்ட சொல்றாரு, நாளைக்கு வந்து இது கதை சொல்ல போறோம் டாஸ்க்கு, நாளைக்கு அமித் சொல்ல போறாரு, அதுக்கப்புறம் சாண்ட்ரா, அதுக்கப்புறம் திவ்யா, ஆளுக்கு ஆளுக்கு ஒரு டைம் அலாட் பண்ணி கரெக்டாக அவங்களுடைய டேலண்ட்டை ஷோகேஸ் பண்ண வச்சிடலாம், வெளிப்படுத்த முயற்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கானா வினோத் அவருடைய கேப்டன்சியை நல்லா பண்ணணுன்ற மாதிரி பல திட்டங்கள் போகுது. ஆனா அவருக்கு ஒரு பெரிய பாதகமாகவும் பிரச்சனையா இருக்க போறது சாண்ட்ரா அப்படின்றதுல மாற்றுக்கிறதே இல்லை.
ஸோ இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்படியே வெளியே வந்த பெட்ல மல்லாக்கா படுத்து தூங்குறாரு. இன்னொரு பக்கம் சபரி அவருக்கு உடம்புல இருக்கிற சுளுக்குகள் மசாஜ் எல்லாம் பண்ணி விடுறது இது ஒரு பக்கம் நடக்குது. என்னடா இது அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு நமக்கு ஒரு பக்கம். இந்த சம்பவங்கள் ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் பார்வதி உள்ளுக்குள்ளேயே லைட்டா வந்து புகையுது போல. ஏன்னா இன்னைக்கு இந்த டீம் போயிட்டு பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுலயும் ரெண்டு மணி நேரம் நாற்பது முப்பத்தெட்டு மினிட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு மணி நேரம் முப்பத்தெட்டு நிமிஷம் தானே, அவ்வளவுதானா அவ்வளவுதானா ஏமா அதுல போயிட்டு அவ்வளவு நேரம் ஆடுறதே பெரிய விஷயமா, அதை போயிட்டு அவ்வளவுதானா அவ்வளவுதானா பேசுறாங்கன்ற அசால்ட்டா பேசுறாங்க. ஸோ அவங்க போட்ட உழைப்பும் அவங்க போட்டு டான்ஸ் ஆடினதுக்கு ஒரு கிரெடிட் விடுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா எபிசோட்ல விக்ரம் சொல்றான், எபிசோடு ஃபுல்லா நாங்க இன்னைக்கு நாங்க தான் ட்ரெண்டு, நாங்க தான் இதுன்ற மாதிரி சொல்லும்போது வயிறு குபு குபு குபுன்னு எரியுது போல பார்வதிக்கு. ஏமா இது நீங்க நல்லா பண்ணா மத்தவங்க பாராட்டணும், ஆனா மத்தவங்க நல்லா பண்ணா நீங்க பாராட்ட மாட்டீங்க போல இருக்கே அப்படின்ற ஒரு ஃபீல் தான் இருந்துச்சு. இது ஒரு பக்கம் நடக்குது இதெல்லாம். அடுத்து ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஹவுஸ் மேட்ஸ்லாம் சேர்ந்து அந்த வெளியே கார்டன் ஏரியால ஜாமிங் செஷன் வைபிங் செஷன்ற மாதிரி ஒட்டுமொத்த கூட்டமே வைப் பண்ணிருக்காங்க. வீட்டுல தூங்கிட்டு இருக்கிறது யார் யாருன்னு பாத்தீங்கன்னா பார் திவ்யா மற்றும் சாண்ட்ரா மட்டும் வீட்டுக்குள்ள தூங்கிட்டு இருக்காங்க. மொத்த வீடுமே வெளியே வந்து கார்டன் ஏரியால அந்த வைப் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் அந்த ஸ்விம்மிங் பூல் காலியா இருக்குல்ல, ஸ்விம்மிங் பூல்ல உட்காந்துக்கிட்டு டீ குடிச்சிட்டு ஃபுல்லா சாங் செஷன் தான். நியர்லி ஒரு ஒன் ஹவருக்கு மேல அந்த செஷன் போயிட்டு இருக்கு. வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைமுமே அது போயிட்டு இருந்தது அப்படின்றதா குறிப்பிடத்தக்கது. சரி, இப்போ அன்அஃபிஷியல் ஓட்டிங் போவோம். அஃபிஷியல் ஓட்டிங் கிடைக்கல, அதனால தான் அன்அஃபிஷியல் வந்திருக்கேன். ஸோ எப்பவும் போல திவ்யா முதலிடத்தில் இருபத்தொரு புள்ளி நாற்பத்தி ரெண்டு, ஒரு லட்சம் வாக்குகளை கடந்து விட்டார்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் முடிஞ்சிருக்கு. மூணு நாள்ல ஒரு லட்சம் வாக்குகளை கடந்திருக்காங்கன்னா ஸோ கடந்த ரெண்டு வாரமா திவ்யாவுக்கு அடி அடின்னு அடிச்சு திவ்யாவுக்கு எதிராக நிறைய விமர்சனங்கள்லாம் வந்தாங்க. ஸோ அது எல்லாமே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வேவா கன்வெர்ட் ஆயிட்டு ஒரு ஸ்ட்ராங் எலிவேஷன் கிடைச்சிருக்கு. திவ்யா அந்த எலிவேஷனை பயன்படுத்தி நல்லாவே போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இன்னைக்கு எபிசோட்லயும் அவங்க தேவையில்லாம ரியாக்ட் பண்ணாங்க தான், பட் இருந்தாலும் அதை வாண்டடா பண்ணதால அது திவ்யா கொஞ்சம் பாசிட்டிவா தான் இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல்ன்றதால ஓட்டுல எந்த மாற்றங்களும் இருக்காது. ரெண்டாவது இடத்துல கமருதீன் பன்னெண்டு புள்ளி எழுபத்தி மூணு, அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ் இருக்கு. கமருதீன் இன்னும் இந்த இடத்துல எப்படி இருக்காருன்றது தான் கமருதீனோட ஃபேன்ஸும் போடுறாங்க. இன்னொரு பக்கம் வினோத் சார்பில் இருந்தும் வருது அப்படின்றதான். நீங்க சில பேர் கேட்குறீங்க, அது என்ன மற்றவங்களுக்கு வந்தா அவங்களுடைய ஃபேன்ஸு, கமருதீனுக்கு வந்தா மட்டும் இப்படி. கமருதீனுக்கு போன வாரம் வாங்கின அடியில கொஞ்சம் கீழே தாங்க இருந்தாரு, சடனா மேல வராருன்னா அது ஏதோ ஒரு புஷ் இருக்குது அப்படின்றதான் நம்ம பார்க்க முடியும். அதைத்தான் நானும் சொல்றேன். மூணாவது இடத்துல யாருன்னா பார்வதி, பத்து புள்ளி எண்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணாயிரம் வாக்குகள். ஸோ பார்வதியோட வாக்குகள் டே பை டே டிக்ரீஸ் தான் ஆயிட்டு இருக்கு, இன்க்ரீஸ் ஆகல. அன்அபிஷியல்லையுமே பார்வதி பன்னெண்டு பர்சன்டேஜ்ல இருந்தாங்க, இப்போ வந்து பத்து பர்சன்டேஜுக்கு வந்துட்டு இருக்காங்கன்னா ஸோ அவங்க பண்ற நிறைய ஆக்டிவிட்டிஸ் அவங்க மக்களுக்கு பிடிப்பதில்லை, மக்களுக்கு சரிப்பட்டு வருவதில்லை அப்படின்றத நம்ம எடுத்துக்காட்டா எடுத்துக்கலான்ற மாதிரி நமக்கு தோணுது. இது ஒரு பக்கம்.
அடுத்து அரோரா பத்து புள்ளி அறுபத்தெட்டு, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தாறு வாக்குகள். ஸோ கிட்டத்தட்ட பார்வதிக்கும் அரோராக்கும் ஜஸ்ட் ஒரு ஆறுநூறு வாக்குகள் தான் டிஃபரன்ஸு. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக அரோரா பார்வதி மிந்து விடுவார் அப்படின்றத மாற்றமே இல்லை அன்அஃபிஷியலை பொறுத்த வரையும். ஏன்னா ஓட்டிங் பர்சன்டேஜ் பயங்கர இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. போன வாரமும் ஸ்கோப்பு அந்த லாயரா சரி ஜட்ஜா சரி கலக்கிட்டாங்க வீக்கெண்ட் எலிவேஷனு. இந்த வாரமும் அந்த டான்ஸில் விக்ரம் கூட சேர்ந்து அரோராவும் பயங்கர எலிவேஷன் கொடுத்துருந்தாங்க. அவங்களும் டான்ஸ் ஆடின விதம்ன்ற மாதிரி சரியான ஸ்கோப்பு. கண்டிப்பாக அரோராவோட ஓட்டிங்ல ஒரு பெரிய புல் இருக்கும் அப்படின்றதுல மாற்றுக்கிறதே இல்லை. அடுத்து சபரி ஒன்பது புள்ளி இருபத்தாறு, நாற்பத்தஞ்சாயிரம். ஓகே, ஸோ சபரிக்கு அந்த இந்த மேட்டர் தான் கொஞ்சம் பாதிக்கப்பட்டதா இருக்கும். பட் பெருசா நெகட்டிவும் சபரிக்கு பெருசா இல்லை. அதுல சாண்ட்ரா விஷயம் மட்டும் தான். அதை தாண்டி சபரிக்கும் ஒரு க போன வாரத்துல இருந்து கொஞ்சம் ஓட்டு புஷ்ஷா இருக்குன்றது நம்மளால பார்க்க முடியுது. சபரிக்கும் அரோராக்கும் ஒரு ஏழாயிரம் வாக்குகள் டிஃபரன்ஸ்ல இருக்கு. அடுத்து சாண்ட்ரா எட்டு புள்ளி ஜீரோ ஒன்று, முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபது. சாண்ட்ராக்கும் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது. என்னதான் இருந்தாலும் அவங்க அழுகுறதெல்லாம் சிம்பத்தியா ஏதோ ஒரு ரீதியில கன்வெர்ட் ஆகுதோ அப்படின்னு பாக்குற நமக்கு தான் தெரியும் எவ்வளவு இரிட்டேஷன் ஆகுது. பட் ஏதோ ஒரு ரீதியில சாண்ட்ராக்கும் ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது மக்களே. அடுத்து சுபிக்ஷா, இதெல்லாம் ஒரு டேஞ்சர் ஜோன்ல வர கேட்டகிரிஸா இருக்கு. சுபிக்ஷா அஞ்சு புள்ளி ஒன்பது ஆறு, இருபத்தொன்பதாயிரத்தி இரநூத்தி இருபது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க கரெக்டாக பயன் மூணு சாங் கண்டுபிடிச்சாங்க. பட் கொஞ்சம் லேக், அந்த ஹைலைட்டான மூமெண்ட் சுபிக்ஷா கிட்ட வர மாட்டேங்குது. அதுதான் ஸ்டில் அவங்கள ஓட்டு வராமல் டான்ஸ் ஜோன்ல வைக்கிறதுக்கு ஒரு மெயின் காரணமா இருக்கு. அடுத்து கனி அஞ்சு புள்ளி ஒன்பது நாலு, இருபத்தொன்பதாயிரத்தி நூத்தி முப்பத்தி ரெண்டு. ஸோ கனிக்கும் சுபிக்ஷாவுக்கும் ஒரு முப்பது நாற்பது தான் டிஃபரன்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், ஒரு நூறு டிஃபரன்ஸ்ல இருக்குன்னு வச்சுங்களேன். கனிக்கு ஒரு பாசிட்டிவாக தான் ரெண்டு வாரமா போட்டு ரெண்டு நாளா போட்டுட்டு இருக்காங்க. நீ இன்னைக்கு எபிசோட்லயும் கனிக்கு பாசிட்டிவ் தான். ஸோ ஓட்டு இதுக்கப்புறம் இம்ப்ரூவ் ஆகும்னு நான் நம்புறேன். அடுத்து எஃப்ஜே அஞ்சு புள்ளி ஒன்பது ரெண்டு, இருபத்தொம்போது. ஸோ எஃப்ஜேவோட நெகட்டிவ் கத்தனதெல்லாம் கட் பண்ணிட்டு எஃப்ஜேவுமே காப்பாற்றி விட்டுருக்காங்க. பட் இருந்தாலும் எபிசோட்ல ஓட்டு வரல. அடுத்து அமித் அஞ்சு புள்ளி தொண்ணூத்தொன்று, இருபத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு. ஸோ இருபத்தெட்டாயிரத்தி நைன் நைன்டி எயிட். ஸோ அமித்துக்குமே ஓட்டு கம்மியாக தான் இருக்கு. குறிப்பாக சாண்ட்ரா கூட இந்த மாதிரி இருக்குல்ல, இவங்க எல்லாருமே சேம் ஜோன்ல இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வாக்குகள் டிஃபரன்ஸ்ல தான் இருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. ஃபைனலி ஆதிரை. ஸோ அகல பாதாளத்தில் இருந்து கொண்டிருக்கிறார் ஆதிரை. ஸோ போற போக்க பார்த்தா ஆதிரையை முடிச்சு விட்டு டாடா பாய் பாய்ன்னு சொல்லி அமுச்சிருவாங்க போல இருக்குது மக்களே. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.